அல் ஹயாத் யுனானி மற்றும் ஹிஜாமா கிளினிக். சிறுநீரகக்கல் அல்லது மூலம் பிரச்சனையா? சிறுநீரகத்தில் எந்த அளவு எந்த வகை கல் இருந்தாலும் வலி இல்லாமல் கரைத்திடலாம். ரத்த மூலம், நமைச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்தும் விரைவில் குணம் பெறலாம். அறுவை சிகிச்சை கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, முற்றிலும் இயற்கை மருந்து. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எங்க மோடிஜி அவர் இப்பதான் நான் ஒரு சாதாரண மனுஷன் இல்ல, கடவுளால் அனுப்பப்பட்ட அவதாரம், நான் தான் கடவுள் அப்படின்ற ரேஞ்சை நோக்கி எங்க மோடிஜி இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு. பார்த்தா அப்பேற்பட்ட கடவுளுடைய அவதாரத்துக்கிட்டேயே ஒரு ஹோட்டல்காரங்க, ஜி மோடிஜி எங்களுக்கு தர வேண்டிய ரூம் வாடகை கொடுங்க ஜி அப்படின்னு சொல்லி மோடிஜி கிட்ட ரூம் வாடகையை பாக்கியை கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பல பேருக்கு தைரியம் வந்து போச்சு. அதுவும் சாதாரண வாடகை இல்ல, ரூம் வாடகை எண்பது லட்சம் ரூபா நீங்க இந்த வாடகை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய பரபரப்பு. ஒரு பிரதமரே ஒரு வருஷமா வாடகை பாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசத்துல வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பந்திப்பூர், அங்க இருக்கக்கூடிய புலிகள் காப்பகம், தேசிய புலிகள் காப்பகம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு புலிகளோட காப்பகம் இருக்குது, ஒரு பெரிய ஜூ. அந்த ஜூ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஜூ இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் Narendra Modi ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன செய்யறாரு, இந்த ஜூவுடைய பொன்விழா ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டு விழாவுக்காக பிரதமர் Narendra Modi அந்த இடத்துக்கு போறாரு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி ஆகணும். காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிச்சு, எழுபது வருஷமா காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி இவங்க தொடர்ந்து உருட்டுவாங்க தெரியுமா. இவங்க எதெல்லாம் ஒரு அரசு நிகழ்ச்சி, அரசு சார்ந்த விழான்னு கொண்டாடுறாங்களோ அது எல்லாமே காங்கிரஸ் செஞ்சதுதான். இப்ப இந்த புலிகளுடைய காப்பகம் சம்பந்தமா ஐம்பதாவது ஆண்டு விழான்னு சொல்லி பெரிய பிரம்மாண்ட ஒரு ரோடு ஷோ நடத்தி அங்க பண்ணாரு மோடி. அந்த புலிகள் காப்பகத்தை உருவாக்குனது இந்த காங்கிரஸ் தான். இங்க மோடி இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே தனியாருக்கு வித்துட்டு இருந்தா தெரியுமா, அந்த பொதுத்துறை உருவ நிறுவனத்தை உருவாக்குனது எல்லாமே காங்கிரஸும் அந்த நேருவும் தான். ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மோடி என்ன செஞ்சாருன்னா, அந்த மைசூர்ல அவர் அந்த புலிகள் காப்பகத்துக்கு போகும்போது கூட சென்னை வந்தாரு. சென்னை வந்து சென்னை வழியா ஒரு தனியார் விமானத்துல போய் மைசூர்ல போய் இறங்கினாரு. மைசூர்ல போய் இறங்கினதுக்கு அப்புறம் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ரேடிசன் ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு மோடி அந்த இடத்துக்கு போறாரு. போனதுக்கு அப்புறம் அந்த ரேடிசன் ஹோட்டல்ல தங்கிட்டு அங்க இருந்து பந்திப்பூருக்கு போறாரு. அந்த பந்திப்பூர்ல தான் அந்த புலிகள் காப்பகம் இருக்குது. அங்க போய் புலிகள் காப்பகத்துக்கு போறாரு. அங்க போய் புலிகளை பார்வையிடுறாரு. அங்க இருக்கக்கூடிய கரடி, யானைங்க எல்லாத்தையுமே அங்க போய் பார்வையிட்டுட்டு போட்டோவெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம மோடிஜி வந்தாரு. இப்போ இதுக்காக செய்யப்பட்ட அந்த செலவு, ஃபர்ஸ்ட் இந்த செலவுல பெரிய கருத்து வேறுபாடு இருக்குது. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து மூணு கோடியே முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான் பிளான் பண்ணாங்க டோட்டல் இந்த விழாவுக்கு. ஆனா அந்த செலவு ஆறு கோடியே முப்பத்தி மூணு லட்ச ரூபா ஸ்பாட்ல செய்யணுங்கிறதுக்காக ஒரு மூணு கோடி ரூபா எக்ஸ்ட்ரா ஆச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு தனிப்பட்ட பஞ்சாயத்து தனியா கிடக்குது.
ஆனா இந்த இடத்துல மோடி வரும்போது ரேடிசன் ப்ளூ ஹோட்டல்ல இவங்க எல்லாமே தங்குறாங்க. அப்படி அவங்க தங்கும் போது அந்த ரூமுக்கான வாடகை எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அந்த எண்பது லட்ச ரூபா பார்த்தா இவங்க அந்த வாடகை கொடுக்கவே இல்லை. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ன்றது கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வாடகை தரல. அதோட அந்த ரேடிசன் ப்ளூ நிறுவனம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இது சம்பந்தமா கர்நாடக வனத்துறை, ஏன்னா வனத்துறை தானே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க. அப்ப கர்நாடக வனத்துறைக்கு இவங்க கடிதம் எழுதுறாங்க, ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் வாடகை தரலங்க, வாடகை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது முத கடிதம் எழுதுறாங்க, எந்த ஒரு பதிலுமே இல்லை. அடுத்து தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்கடுத்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. அதோட இப்ப ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் சார்பில் ஒரு நோட்டீஸே ஒன்று வெளியிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வருஷம் ஆச்சு, எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இன்னமும் எனக்கு எங்களுக்கு தர வேண்டிய அந்த வாடகை இன்னும் கொடுக்கப்படாம இருக்கு. எங்களுக்கு தர வேண்டிய இந்த வாடகையை ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்க கொடுக்கணும். வரக்கூடிய ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள இந்த இந்த எண்பது லட்ச ரூபாய் செட்டில்மெண்ட் பண்ணணும். அதுவும் எப்படி செட்டில்மெண்ட் பண்ணணும்னா அதுக்கு நீங்க பதினெட்டு பர்சன்ட் வட்டி, ஏன்னா ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா, இந்த ஒரு வருஷத்துக்கு இருக்கக்கூடிய வட்டி, இந்த வட்டியை சேர்த்து நீங்க மொத்தமா வரக்கூடிய ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கர்நாடக வனத்துறைக்கு இந்த கடிதம் எழுதுறாங்க. இதுல ஒரு ஹைலைட்டை பாருங்களேன், நம்ம ஜி தான் எல்லாத்துக்குமே பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் சொல்லி ஜிஎஸ்டி வரி வாங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம ஜி கிட்டேயே ஒருத்தர் வந்து வட்டி கேட்கிறார், பதினெட்டு பர்சன்ட் இது நீங்க வட்டி வச்சே ஆகணும், இல்லைன்னா நான் உங்க மேல கேஸ் கொடுப்பேன், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே தைரியம் வந்துருச்சு. காரணம் என்னன்னா, ஒரு ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டலுக்குமே தெரிஞ்சு போச்சு, மோடி அடுத்தெல்லாம் பிரதமரா வரமாட்டாரு, இவர் பிரதமரா வந்தா தானே நம்ம மேல இடி ரைடு சிபிஐ ரைடு எல்லாம் விட முடியும், இவர் தான் அடுத்து பிரதமரா வர்றதுக்கு இங்க சான்ஸே கிடையாது, அப்போ இவர் பிரதமர் எங்கிருந்து போயிட போறாருன்றதுக்காக தர வேண்டிய வாடகை காசை கொடுத்துட்டு போங்க ஜி அப்படின்னு சொல்லி இப்ப ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் கர்நாடக வனத்துறை கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. கர்நாடக வனத்துறை என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மத்திய அரசால ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இது, அதனால இது கர்நாடக வனத்துறை நாங்க கொடுக்க முடியாது, இது மத்திய அரசு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கையை வைக்கிறாங்க. அப்ப இப்படி அந்த வாடகையை கொடுக்கல அப்படின்ற பிரச்சனை இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா போயிட்டு இருக்குது. இங்க நமக்கு என்ன ஒரு வருத்தம்னா, மோடிஜி வந்து இப்ப சாதாரண மனிதர் கிடையாது, அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் கடவுள் ரேஞ்சுக்கு இப்ப தன்னை அவர் உயர்த்திட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்பேற்பட்ட மனுஷன்ட்ட போய் இன்னைக்கு வாடகை கேட்டு அவரை போட்டு அசிங்கப்படுத்துறாங்களேன்னு கிடைக்கும் போதுதான் நமக்கு பெரிய துக்கம் தொண்டை அடைச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம மோடிஜி சமீபத்தில் ஒரு தனியார் டிவி நிகழ்ச்சி, அந்த டிவி நிகழ்ச்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு கிடையாது, பேட்டி தான் கொடுக்குறாரு. அந்த பேட்டியில மோடி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு கடவுளுடைய அவதாரங்க நானு அப்படிங்கிறாரு. நான் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, கடவுளால பரமாத்மாவால அனுப்பப்பட்டவன் தான் நானு. நான் வந்து சாதாரண மனுஷன் மாதிரி பயாலஜிக்கலா பிறந்தவன் கிடையாது அப்படிங்கறத நான் இப்பதான் உணர்ந்தேன். எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்த்தேன். நான் வந்து சாதாரணமா எல்லா மனுஷங்க எப்படி ஒரு தாய் தகப்பன்னு பிறக்கிறாங்களோ அந்த மாதிரி பயாலஜிக்கலா நான் பிறந்துக்கிறதுக்கு நான் வாய்ப்பு இல்லை. நான் வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஒருத்தன். ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறதுக்காக பரமாத்மா என்ன ஸ்பெஷலா அனுப்பி வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட அவதாரம் நானு.
சாதாரண மனிதர்கள் இருக்கிற ஆற்றல், அந்த ஆற்றல் எனக்கு கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் ஆற்றல். எனக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சாதாரண மனுஷங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் சாதாரண மனுஷனே கிடையாது, நான் கடவுளால் அனுப்பப்பட்ட, பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஒரு அவதாரம் நானு அப்படின்னு சொல்லி தன்னை கடவுளுடைய அவதாரம், கடவுளை கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர் அப்படின்ற ரேஞ்சுக்கு மோடி தன்னை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. இங்க ஒரு கொடுமையை நம்ம நல்லா பார்க்கணும். உங்களுக்கு தோல்வி பயத்துல மோடிக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. அவரு கடவுளை வச்சு அரசியல் பண்ண பார்த்தாங்க. கடவுளை வச்சு அரசியல் பண்ணி நீ வடக்க நம்ப மாட்டான். அப்ப என்ன பண்ணிட்டாரு, நான் தான்டா கடவுள் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நீ நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் தான் கடவுள்னா ஐயோ கடவுள் ஓட்டு கட்டு நம்ம ஓட்டு போடலன்னா தெய்வ குத்தாயிருமோ அப்படின்னு அந்த மக்கள் அதை வச்சாச்சும் ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக தான் தன்னை கடவுளுடைய அவதாரம், நான் தான் கடவுள்ன்ற கட்டத்தை இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய அரசியலை நம்ம கொஞ்சம் நல்லா பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாலுடைய காலகட்டத்தில் பாஜக ஓட்டு கேட்கும்போது எப்படி ஓட்டு கேட்டாங்க அப்படின்னா, கடவுளுக்கு ஆபத்து, இந்து மதத்திற்கு ஆபத்து, நம்ம தான் கடவுளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கட்டத்துல ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் பார்த்தோம்னா, கடவுளுக்கு ஆபத்து, நாங்க தான் அந்த கடவுளை காப்பாற்ற வந்திருக்கிறோம், கடவுளுக்கு ஆபத்து, இந்து மதத்துக்கு ஆபத்து, நாங்க பாஜகவை சேர்ந்தவங்க, மோடி தான் அந்த கடவுளை காப்பாற்ற வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் பார்த்தோம்னா அப்போ மோடி தான் விஸ்வகுரு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. விஸ்வகுரு அப்படின்னா உலகத்துக்கே அவர் தான் ஆசிரியர் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போனாங்க. இன்னைக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட அவதாரம் தான் Narendra Modi அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடியை தன்னைத்தானே சுய புகழ் புகழ்ந்துக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு தான் இன்னைக்கு இவங்க நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ மோடி தன்னை கடவுளுடைய அவதாரம்னு ஒரு பக்கம் சொல்றாருன்னு பார்த்தோம்னா, பாஜக செய்தி தொடர்பாளர் சம்பித் பித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவரு இன்னும் ஒரு கட்டத்தை தாண்டி போய் எங்க போயிட்டார் அப்படின்னா, ஒடிசாவுல பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பூரி ஜெகநாதரே மோடியோட பக்தர் தான். அப்போ பூரி ஜெகநாதரே கும்பிடக்கூடிய ஒரு கடவுள் தான் மோடி அப்படின்ற அளவுக்கு பூரி ஜெகநாதரோட ஒரு படி மேல கொண்டு போயிட்டு மோடியை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மோடி தான் கடவுள் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு இன்னைக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இங்க அந்த நான் கடவுளுடைய அவதாரம், நான் தான் கடவுள் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்களே, அப்பேற்பட்ட மோடிஜி கிட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, இப்ப பொதுவாகவே இந்து மதத்துல ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கும். ஆஹ் மகாபாரதத்துல வந்து அங்க வந்து ஒரு பெண்ணோட சீலை அவிழ்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க அவங்களுடைய வரலாறு சொல்லப்படும். அப்ப அந்த சீ அந்த சேலையை அவிழ்க்கும் போது கிருஷ்ண பரமாத்மா வந்து அவங்களை காப்பாத்தினாரு அப்படி இப்படிலாம் அவங்களோட கதைகளை சொல்லப்படும் இல்லையா. அப்போ நீங்க கடவுளுடைய அவதாரம் அப்படின்னா இங்க மணிப்பூர்ல எத்தனையோ பெண்களுடைய சேலைகளும் அவங்க பெண்களோட பெண்களோட ஆடைகளும் அவிழ்க்கப்பட்டு நிர்வாணமா நடுத்தெருவில் விடப்பட்டாங்க. அப்பெல்லாம் இந்த இந்த கடவுளுடைய அனுப்பப்பட்ட அவதாரம் இவர்ல எங்க போனாருன்னு தெரியல. பல நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு இருந்தாரு. அப்ப கர்நாடகாவோட தேர்தல் நடந்துச்சு, கர்நாடகாவில தெரு தெருவா போய் ரோடு ஷோ நடத்திட்டு இருந்தாரு. அங்கெல்லாம் போயிட்டு இருந்த இந்த அவதாரத்துக்கு இங்க பெண்கள் பாதிக்கப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டாங்கல்ல, அங்க இந்த அவதாரத்துக்கு அட்ரஸ் தெரியல போல இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் விவசாயிகள் அவ்வளோ போராடி அவங்களோட எனக்கு அடிப்படை என் பயிர்களுக்கு அடிப்படை விலை நிர்ணயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணும்போது அந்த விவசாயிகள் முன்னேறி வந்துடக்கூடாதுன்றதுக்காக முள்வேலியை அமைச்சு அவங்கள தடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களை பார்த்து தான் இந்த ஏதாவது முள்வேலியை தடுக்கிறது தான் ஒரு அவதாரம் செய்யக்கூடிய வேலை போல இருக்குது. இதையும் தாண்டி எப்படி இத்தனை நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், கொரோனா எடுத்துக்கிறோமே, நாட்டில் கொரோனா வந்து அவ்வளோ மக்கள் கொத்து கொத்தா செத்தாங்க, சுவாசிக்கிறது ஆக்சிஜன் இல்லை, எந்த ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுமே அடிப்படை கட்டமைப்பு இல்லை. இது எதுவுமே இல்லாத நேரத்தில் இந்த கடவுளோட அவதாரம் இருக்காரல்ல, இவர் அன்னைக்கு மக்களுக்கு சொன்ன அட்வைஸ் என்னன்னா, நீங்க போய் வீட்டுல போய் தட்டை எடுத்து டொங்கு டொங்குன்னு தட்டுங்க, கோ கொரோனா சொல்லுங்க, கொரோனா ஓடி போயிடும், வீட்டு வாசல்ல நின்று எல்லாரும் விளக்கு பிடிங்க, கொரோனா ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி, இதுதான் கடவுளுடைய அவதாரம் இங்க சொல்லி கொடுத்த ஐடியாக்கள். அப்ப இப்பேற்பட்ட ஒரு நபர் எந்த ஒரு ஆட்சிக்கான எந்த ஒரு முன்னெடுப்புமே செய்ய தெரியல. பத்து வருஷமா இவரோட ஆட்சியில எந்த ஒரு வளர்ச்சியோ நாட்டு மக்களுக்கு தேவையான எந்த ஒரு திட்டங்களோ எதுவுமே செய்ய முடியாத இவர் தான் இன்னைக்கு கடைசியில தன்னோட கையாளாத தனத்தை மறைக்கிறதுக்காக நான் கடவுளுடைய அவதாரம், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு இன்னைக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துலதான் Kalaignar சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு ஞாபகம் வருது. பொதுவாகவே கடவுள் Kalaignar பொறுத்த வரைக்கும் அவரு இந்த திராவிட சித்தாந்த திகாவில் வந்து அவர் வந்ததால பல இடங்கள்ல அவர் பேசுற விஷயமே நல்லா இருக்கும். இப்போ பராசக்தி படத்துல கூட பார்த்தோம்னா அம்பாள் எங்கடா பேசினால் அப்படின்னு சொல்லக்கூடிய Kalaignar எழுதின அந்த டைலாக் ரொம்ப ஃபேமஸ். சேது சமுத்திர திட்டம் அந்த டைம்ல Kalaignar கிட்ட கேட்கும் போது Kalaignar என்ன சொன்னார்னா, ராமர்னு ஒருத்தர் இருந்ததாவோ அவர் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பாலம் கட்டினதாவோ இங்க எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி Kalaignar பல இடங்களை கிண்டலா பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி இந்த கடவுளுடைய அவதாரம் அப்படிங்கும் போது Kalaignar சொன்ன ஒரு விஷயம் தான் ஞாபகத்து வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல Kalaignar கும்பகோணத்துல ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. அப்போ அங்க திமுக சேர்ந்த பத்மநாபன் சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா கலைஞரை அடுத்து பேசுறதுக்காக அழைக்கிறாரு. பொதுவாகவே ஒரு மேடையில ஒரு தலைவரை பேச அழைக்கும் போது அவங்களை புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா, எங்களது வள்ளலே வாரக வந்து பேசுக அப்படி இப்படின்லாம் அவருக்கு ஒரு அடைமொழி கொடுத்து பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கலைஞருக்கு ஒரு அடைமொழி கொடுக்குறன்ற பேர்ல அந்த பத்மநாபன்றவர் எங்களது தெய்வமே அழை நீங்க அடுத்து பேச வருவே வருவீராக அப்படின்னு சொல்லி கலைஞரை தெய்வம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. உடனே Kalaignar அந்த இடத்துல வந்து எம்ஜிஆரை சேர்த்து நாக் அவுட் பண்றாப்ல. Kalaignar அந்த இடத்துல வந்து தம்பி பத்மநாபன் என்ன பேச அழைக்கும் போது என்ன தெய்வம் அப்படிங்கிறாரு, தயவு செஞ்சு என்ன தெய்வம்ன்ற இடத்துக்கெல்லாம் என்ன கொண்டு போயிடாதீங்க, தெய்வம் எங்கேயுமே பேசாது, நான் பேசுறேன், அதனால நான் தெய்வம் கிடையாது, என்ன தெய்வம்னு சொல்லி தெய்வத்தை இழிவுபடுத்தாதீங்க, என்னையும் கிண்டல் பண்ணாதீங்க, இந்த தெய்வம் இதய தெய்வம் இப்படியாப்பட்ட வார்த்தையெல்லாம் மனுஷனுக்கு சொல்லாதீங்க, தெய்வத்துக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் ஏற்படாது, தெய்வத்துக்கு வந்து ஹார்ட் ட்ரபிள் ப்ராப்ளம் ஏற்படாதுன்னு சொல்லி Kalaignar அப்போ ஒரு வார்த்தை, அதாவது அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து எங்களது இதய தெய்வமே புரட்சி தலைவரே இதய தெய்வமே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதை கிண்டல் பண்ணக்கூடிய விதத்துல Kalaignar அன்னைக்கு சொன்னாரு, தெய்வத்துக்கு வந்து ஹார்ட் ஹார்ட் ட்ரபிள் ஏற்படாது, தெய்வத்துக்கு கிட்னி ப்ராப்ளம் ஏற்படாதுன்னு சொல்லி Kalaignar அன்னைக்கு கலாய்ச்சிருந்தாப்புல. அந்த விஷயம் தான் அன்னைக்கு ஞாபகத்து வருது. மோடிக்கு ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா பலவீனமும் மோடிக்கு இருக்குது. அவருக்கான முதுமை, இன்னும் எழுபத்தஞ்சு வயசானதுக்கு அப்புறம் கண்டிப்பா அவருக்கு பிரதமர் பதவி கொடுக்க மாட்டாங்க, பாஜக ஒரு ஓரம் கட்டி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப எல்லா மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா இயலாமையும் எல்லா பலகீனமும் Narendra Modi க்கு இருக்கும்போது அவரை கொண்டு போய் இன்னைக்கு கடவுள் கடவுளுடைய அவதாரம்னு சொல்லும் போது Kalaignar அன்னைக்கு கலாய்ச்சார் தெரியுமா? அந்த விஷயம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா எங்கெல்லாம் ஒரு சர்வாதிகாரம் கையோங்கி போதோ அவங்க எல்லாம் தன்னோட கடவுளா கடவுள் இடத்துக்கு கொண்டு போறது வழக்கமாவே நடந்துட்டு இருக்கும். இப்போ ஹிட்லரோட வரலாறு எடுத்து பாருங்களேன். ஹிட்லரு ஒரு கட்டத்துல தன்னோட சர்வாதிகார ஆட்டம், நான் தான் ஆட்சி, என்ன தவிர இங்க வேற ஆட்சியே வர முடியாது அப்படின்னு சொல்லி தன்னோட ஆட்சியை சர்வாதிகார ஆட்சிக்கு லெவலுக்கு கொண்டு போகும்போது ஹிட்லரு தன்னை கடவுள் அந்தஸ்துக்கு உயர்த்தி கொண்டு போறாரு. எந்த அளவுக்குனா இயேசுவுக்கு நிகரா ஹிட்லர் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு தன்னை நகர்த்திட்டு போறாரு. ஹிட்லருடைய ஆதரவாளர்கள், ஹிட்லருக்கு சாதகமான அன்னைக்கு இருந்த ஊடகங்கள், இவங்களை வச்சு பல புத்தகங்கள், பல கட்டுக்கதைகள் மக்கள் மத்தியில பரப்பப்பட்டு இருக்குது. அப்போ ஹிட்லர் சார்பில் ஒரு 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 வாழ்க்கை வரலாறு, ஹிட்லருடைய வாழ்க்கை சரிதை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியிடும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடப்படும் போது அந்த புத்தகத்துல ஹிட்லருடைய குழந்தை பருவத்தை பத்தி மென்ஷன் பண்ணும்போது குழந்தையிலேயே ஒரு பெரிய வீரம்பா, இவர் மாவீரம்பா அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்துல அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு வீரர் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்க. எப்படி நம்ம மோடிஜி அவர் தன்னோட சின்ன வயசுல கதையில மென்ஷன் பண்ணும்போது, நான் சின்ன வயசுல ஆத்துக்கு குளிக்க போனேன், அங்க ஒரு முதல இருந்துச்சு, அந்த முதலை தோல்ல தூக்கி போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், எங்க அம்மா பார்த்து பயந்து ஐயோ முதல்ல எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதுப்பா, போய் விட்டு வந்துருப்பான்னு எங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி சின்ன வயசுலயே முதலையை தூக்கி முழங்கால தூக்கி போட்ட ஆள் நானே அப்படின்னு சொல்லி நம்ம மோடிஜி இங்க எப்படி ஒரு உருட்டு உருட்டினாரோ அதே உருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஹிட்லர் உருட்டி இருக்காப்ல. நான் குழந்தையிலேயே பயங்கரமான ஹீரோ, குழந்தையிலே மிகப்பெரிய ஒரு வீரன் தான் ஹிட்லரு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு. அடுத்த கட்டமைப்பு அவருடைய வாழ்க்கை வரலாறு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது எப்படி கொண்டு போறாங்க அப்படின் போது ஜெர்மனியோட மீட்பர் தான் ஹிட்லரு அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு. அதாவது மீட்பர் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவு சொல்லக்கூடிய வார்த்தை. அடுத்த அந்த ஹிட்லருடைய வாழ்க்கையில எப்படி சொல்றாங்க அப்படின் போது, இயேசு எப்படி உயிர் தெழுந்த பிறகு கிறிஸ்தவம் பெரிய அளவுல வளர்ந்துச்சோ அதே மாதிரிதான் இங்க ஹிட்லருடைய ஆட்சிக்கு பிறகு இங்க ஜெர்மனில இங்க பெரிய அளவுல ஜெர்மன் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு போகுது. அதனால ஜெர்மனியோட மீட்பரு இந்த ஹிட்லர் தான். இயேசுக்கு நிகரா அன்னைக்கு ஹிட்லரை கொண்டு போயிட்டாங்க. அந்த வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டதோட பின்னணியில யார் இருக்கு, இந்த வாழ்க்கை வரலாறு யார் எழுத வச்சான்னு பார்த்தா அதுவுமே ஹிட்லர். தனக்குத்தானே ஒரு சுயசரிதையை தன்னுடைய ஆட்கள் மூலியமா எழுதப்பட்டதுதான் ஹிட்லருடைய அந்த அவர் மிகைப்படுத்தி எழுதப்பட்ட அந்த வரலாறு எல்லாமே. எப்படி சாவர்கர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு தானே எழுதும் போது வீர சாவர்கர் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு விக்ரமாதித்தன் இந்த புத்தகத்தை யார் எழுதினார் பார்த்தா விக்ரமாதித்தன் ஒரு பேர் இருக்கும். அந்த விக்ரமாதித்தன் யாருன்னு பார்த்தா அதுவும் சாவர்கர் தான். வேற ஒரு பேர்ல தன்னோட வாழ்க்கை வரலாறு தானே பில்டப் பண்ணி எழுதினாரு. இதே பேட்டர்ன்ல தான் அன்னைக்கு ஹிட்லர் செயல்பட்டார் இல்லையா? அப்போ ஒவ்வொரு சர்வாதிகாரிகள் அவங்களுடைய ஆட்சியில அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், நான் தான் இங்க ஆட்சியில இருக்கணும், என்ன தவிர்த்து ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு அடையும் போது அவங்க என்ன செய்யறாங்க, தன்னோட கடவுளோட அந்தஸ்து, கடவுளோட தூதருடைய அந்தஸ்துக்கு கடவுளுடைய அவதாரம் நான் தான் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போறாங்க. இந்த இடத்துல நமக்கு சொல்லும் போது ஞாபகத்துக்கு வர்றது ஒரே ஒரு விஷயம் தான், Firaun. ஃபிரௌனுடைய விஷயம் தான் இந்த இடத்துல நமக்கு முழுசா ஞாபகத்துக்கு வருது. பைபிள்ல பார்வோன் மன்னன் ஃபாரோன் அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லப்படும். குரான்ல Firaun, நபி மூசா அவங்க இருந்தாங்க. பைபிள்ல மோசேஸ்ன்னு சொல்லப்படும். அந்த மூசா அவங்களுடைய அவங்களுடைய காலத்துல அன்னைக்கு எகிப்துல ஆட்சியாளனா இருந்த ஆட்சியாளன் Firaun சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளன். அந்த ஆட்சியாளன் தன்னோட சர்வாதிகாரம் ஒரு கட்டத்துக்கு மேல உச்சியில போனதுக்கு பிறகு நான் தான் கடவுள் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அந்த Firaun வந்துட்டான். அப்போ மூசா அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, நீ கடவுள் கிடைப்பா, ஒன்ன என்ன இந்த உலகத்தை எல்லாத்தையுமே படைச்சது ஒரே இறைவன் தான், அவனை தான் நம்ம வழிபடணுமே தவிர இந்த மாதிரி தனி மனித வழிபாடு, தனி மனிதனை துதிப்பா செய்யறதுன்னு சொல்லி இதுக்கு இடமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லும் போது அவங்க எல்லாருமே அழிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு, யார் யாரெல்லாம் தன்னை கடவுளா ஏத்துக்கிறலையோ அவங்கள அழிக்கக்கூடிய இடத்துக்கு தான் அந்த Firaun மன்னன் அந்த கட்டத்துக்கு போனான். அதே தான் இங்கேயுமே நடந்துட்டு இருக்கு. நாங்க தான் ஒரே கட்சி, ஒரே கட்சி தான் ஆட்சியில இருக்கணும், ஒரே மொழி ஒரே மதம் சொல்லி நாங்க தான் இந்த எல்லா சித்தாந்தத்திலையுமே இருக்கணும். எங்களுடைய சித்தாந்தத்தை யார் இங்க ஏத்துக்கிறலையோ அவங்க மேல நாங்க இடி ரெய்டை விடுவோம், அவங்க மேல சிபிஐ ரெய்டை நாங்க விடுவோம், அவங்களுடைய கட்சியோட பணத்தை எல்லாமே நாங்க முடக்கி போட்டுருவோம்னு சொல்லி இவங்களுமே இன்னைக்கு அதே கட்டத்துல முன் வந்து நிற்கிறாங்க. அதனால இந்த இடத்துல நம்ம இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிறலாம். எந்தெந்த ஆட்சியாளர்கள் அவங்க ஆட்சியாளர்களா இருக்க வரைக்கும் அந்த எல்லாமே சரியான முறையில போயிட்டு இருக்கும். ஆனா அந்த ஆட்சியாளன் எப்போ ஒரு சர்வாதிகார பாதையை தேர்ந்தெடுத்து நான் தான் கடவுள், கடவுளுடைய அவதாரம் அப்படின்ற கட்டத்துக்கு அவங்களுடைய சர்வாதிகாரம் எப்போ போகுமோ கண்டிப்பா அந்த சர்வாதிகாரம் அழிவுல தான் போய் முடியும். Firaun என்னைக்கு தன்னை கடவுள் அப்படின்னு சொன்னானோ அதுக்கு பிறகுதான் அவனோட அழிவு ஏற்பட்டுச்சு. அந்த மாதிரி யாரெல்லாம் நான் தான் கடவுள் சொல்லி சர்வாதிகாரத்தை உச்சிக்கு போறாங்களோ அவங்க எல்லாருமே கூடிய சீக்கிரமே இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவாங்க.